ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம மூன்று தூதர்கள் அதை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே தூதர்களை வந்து ஏஞ்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஞ்சல் அப்படின்னா அந்த பெயருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வேலைக்காரன் அல்லது கடவுளின் தூதர் அப்படின்னு பொருள். இந்த தேவ தூதர்கள் வந்து மனிதர்களை விட ரொம்பவே மிக உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க. இவங்களை வந்து வானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க, அல்லது பரலோகத்துல வசிக்கக்கூடிய மனிதர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தூதர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பரந்த கூட்டம். இவங்களுக்கு வந்து அழிவு அப்படிங்கிறது கிடையாது. இவங்களை தேவதைகள் அப்படின்னு சொல்லியும் அழைக்கிறாங்க. உதவி தேவைப்படும் போது மக்களுக்காக மனித உருவில வந்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வலிமையை பெற்றவங்க. திருவிவிலியத்துல மூன்று தூதர்களுடைய பெயர்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அது யாரெல்லாம் அப்படின்னா புனித மைக்கேல், புனித கேப்ரியல், புனித ரஃபேல். புனித மைக்கேல் அப்படின்னா பரலோக படையினுடைய இளவரசர் அப்படிங்கிறது பொருள். அது மட்டும் இல்லாம கடவுளுக்கு ஒப்பானவர் யார் அப்படிங்கிறதும் அர்த்தம். இந்த மைக்கேல் வந்து எல்லா தூதர்களுக்கும் மேலான தூதர், அதாவது அதி தூதரா இருக்கக்கூடியவர். இவர் பாக்குறதுக்கு எப்படி இருப்பாரு தெரியுமா? ஒரு வலிமையான போர் வீரர் மாதிரியும் கவசங்கள்லாம் அணிந்திருக்கக்கூடியவராகவும் இருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு கையில தராசும் இன்னொரு கையில வாளும் ஏந்தியவரா இருப்பாரு. திருவிவிலியத்துல புனித மைக்கேல் நான்கு முறை குறிப்பிடப்பட்டிருக்காரு. ஒரு முறை பரலோகத்துல தேவ தூதர்களுக்கும் லூசிபர் மற்றும் அவருடைய படைகளுக்கும் இடையே ஏற்பட்ட போர்ல புனித மைக்கேல் தேவ தூதர்கள் சார்பா நின்று போராடி வெற்றி பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் சாத்தானை எதிர்த்து போராடக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம விசுவாசிகள் இறக்கக்கூடிய தருணத்துல அவர்கள் எல்லாத்தையுமே பரலோகத்திற்கு அழைச்சிட்டு போறது மட்டும் இல்லாம பூமியில வாழக்கூடிய எல்லா மனிதர்களையும் அவரவர்களுடைய பரலோகத்திற்கு அழைச்சிட்டு போறதும் இவருடைய பொறுப்பு தான். அது மட்டும் இல்லாம பூமியில இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் துன்பங்கள்ல இருந்து காப்பாற்றி அவங்களுக்கு ஒரு கோட்டையும் அரணமாக இருந்து செயல்படக்கூடியவரும் இவர்தான். புனித கேப்ரியல் கடவுளுக்கு முன்பாக நிற்கக்கூடிய தூதர்கள்ல ஒருவர் இவரு. இவருடைய பெயருக்கு கடவுள் என் வலிமை அப்படிங்கிறது பொருள். அது மட்டும் இல்லாம இவரு கடவுளுடைய தூதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அதாவது விண்ணுலகில இருந்து ஒரு செய்தியை அல்லது ஒரு தகவல்களை மண்ணுலகத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கிறது இவருடைய மிகப்பெரிய பொறுப்பு. பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாட்டு நூல்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்காரு. குறிப்பா புதிய ஏற்பாட்டுல கன்னி மரியாளுக்கு இயேசுவோட பிறப்பை முன் அறிவிச்சதும் இந்த தூதர் தான். பாக்குறதுக்கு எப்படி இருப்பார்னா கையில செங்கோல் மற்றும் அல்லி இதழ்களை ஏந்தியவரா காணப்படுவாரு. புனித ரஃபேல் கடவுளின் முன்பாக நிற்கக்கூடிய ஏழு தூதர்கள்ல இவரும் ஒருத்தர். இவருடைய பெயருக்கு கடவுள் குணப்படுத்துகிறார் அப்படிங்கிறது பொருள். திருவிவிலியத்துல பழைய ஏற்பாட்டுல தோபித் அப்படிங்கிற நூல்ல தோபியா அப்படிங்கிறவருக்கு வழி பயணியா ஒரு சாதாரண மனிதரா அசரியா அப்படிங்கிற பெயர்ல தோன்றியவர் புனித ரஃபேல். அந்த வழி பயணத்தின் போது ஆற்றில் பிடித்த ஒரு மீனை பத்திரமா வைக்க சொல்லி பார்வை இழந்த தோபியாவுடைய தந்தை மீண்டும் இந்த மீன் மூலமா பார்வை பெற முடியும் அப்படிங்கிற அறிவுரைய தோபியாவுக்கு வழங்கியதும் இந்த ரஃபேல் தூதர் தான். அது மட்டும் இல்லாம தோபியாவுக்கு சாரா அப்படிங்கிற பெண்ணை மனம் முடித்து வைத்து
அந்த பெண்ணிடம் இருந்த அழகையை தோபியா வைத்திருந்த மீனை கொண்டு விரட்டி அடித்து அவர்கள் இருவரையும் திருமண பந்தத்தில் இணைத்தவர் புனித ரஃபேல். இந்த தூதர் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பார் தெரியுமா? ஒரு கையில கோல் ஏந்தி அதுல குடுவையை வைத்திருக்கிற மாதிரியும் இன்னொரு கையில மீன்களை ஏந்திய மாதிரியும் காணப்படுறாரு. இந்த மூன்று தூதர்களுடைய திருவிழா செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்பட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்று மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.